பீகார் மாநில சட்டசபைக்கு அடுத்த மாதம் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் இரு கட்டங்களாக தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. 14ஆம் தேதி முடிவுகள் வெளியிடப்படுகின்றன. களத்தில் அனல் பறக்க பிரச்சாரம் துவங்கியுள்ளது. எதிர்க்கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளம் முக்கிய தேர்தல் வாக்குறுதியை அளித்துள்ளார். இந்த வாக்குறுதி தான் தற்பொழுது அரசியலில் பேசு பொருளாக மாறியுள்ளது. சட்டசபை தேர்தலையொட்டி ஆளும் ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணி அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணிகள் தொகுதி பங்கீடு அண்மையில் சுமூகமாக முடிவடைந்தது. எதிர்க்கட்சிகளின் இந்தி கூட்டணியில் தொகுதி பங்கீடு விவகாரத்தில் பயங்கர மோதல் வெடித்ததாக பரபரப்பாக பேசப்பட்டது. தற்பொழுது அந்த குழப்பம் நீங்கியுள்ளது. இந்தி கூட்டணி முதல்வர் வேட்பாளராக dhejasviyadav தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆளும் தேஜ கூட்டணியில் முதல்வர் வேட்பாளர் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரத்தில் மும்முரம் காட்டி வருகிறது. பீகார் தேர்தல் களம் சூடுபிடித்தது. இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சியான dhejasviyadav அம்மாநிலத்தில் உள்ள புகழ்பெற்ற பெண்களின் ஜீவிகா திதி திட்டம் சுய உதவிக்குழு, இந்த குழு மூலம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி அவர்களுக்கு மாதந்தோறும் 30,000 ரூபாய் சம்பளமும் கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜீவிகா திதி திட்டத்தின் பெண்கள் அனைவரையும் நிரந்தரமாக்குவதற்கும் அவர்களுக்கு அரசு ஊழியர் அந்தஸ்து வழங்குவதற்கும் நாங்கள் முடிவு செய்துள்ளோம். அவர்களின் சம்பளத்தையும் மாதத்திற்கு 30,000 உயர்த்துவோம். இது ஒரு சாதாரண அறிவிப்பு அல்ல, இது ஜீவிகா நிதி திட்டத்தில் உள்ள பெண்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது என்று dhejasviyadav தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 2021 தேர்தலுக்கு முன்னதாக எப்படி திமுக மாதந்தோறும் 1000 கொடுப்பதாக அறிவித்ததோ பெண்களுக்கு அதன் அடிப்படையில் தான் பெண்களும் வாக்களித்து ஆட்சியில் அமர வைத்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்த திமுக அரசு 18 மாதம் கழித்துதான் மகளிர் உரிமை தொகையை நடைமுறைக்கு கொண்டு வந்தனர். அப்பொழுதும் தகுதியுள்ள பெண்களுக்கு என்றுதான் கொடுத்தனர். தற்பொழுது வரை பல பெண்களுக்கு இந்த உரிமை தொகை கிடைக்கவில்லை. இப்பொழுது இதே போலதான் பீகாரிலும் இந்தி கூட்டணி 30,000 என்பதை அறிவித்து உள்ளது. இது அந்த மாநில பெண்களிடம் வரவேற்பு கிடைக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. பாஜக பெண்களுக்கு ஏற்கனவே 10,000 கொடுத்து விட்டதால் dhejasviyadav அறிவித்தது இது தேர்தலுக்கான வெறும் அறிவிப்பு என்றே அந்த மக்கள் கருதுகின்றனர். பீகாரில் ஆர்ஜேடி கூட்டணியில் 15 தொகுதிகளில் போட்டியிடும் பிஜேபி கட்சிக்கு வெற்றி பெற்றால் துணை முதல்வர் பதவியை அளிக்க தயாராக இருக்கும் dhejasviyadav 61 தொகுதிகளில் போட்டியிடும் காங்கிரசிற்கு பெயரளவிற்கு கூட துணை முதல்வர் பதவி அளிக்கப்படும் என்று அறிவிக்க விரும்பவில்லை. இதன் மூலம் காங்கிரசுக்கு அங்கே பலம் இல்லை என்றே தெரிகிறது.